ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் thiruppulani paiyan. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நான், எங்கள் அம்மாச்சி, என் தம்பி மூணு பேருமே எங்கே போகிறீங்க கேட்டீங்கன்னா, தென்னை மரம் சாஞ்சிருக்கான். அடித்த மழையில் அந்த தென்னை மரத்தில் உள்ள குருத்து எடுக்கிறதுக்காக இப்போ தான் போயிட்டுருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மூணு பேரும் கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நான், எங்கள் அம்மாச்சி, எங்கள் தம்பி மூணு பேருமே கிளம்பி போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேன். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் இந்த என் தம்பியும் போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், கிளம்பியாச்சு. வருது வருது, ஏ விலகு விலகு, ஏ வேங்கே ஒளியே வருது. தம்பி மட்டும் முன்னூறுமா வேகமாக போய் அந்த தென்னை மரத்துக்கு குருத்தை வெட்டிடலாம்னு ஒரு பிளானில் போயிட்டான்னு நினைக்கிறேன். வேகமாக போகிறேன். சிங்க நட போட்டு சிகரத்தில் ஏறு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தென்னந்தோப்புக்கு வந்துட்டோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் கடற்கரை ஓரத்தில் இருக்கிற தென்னை மரம் தோப்பு. பார்த்துட்டிங்களா? என் தம்பியை பாருங்கள், எப்படி போய் முன்னமாக போய். இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் கேட்ட கதவு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டோம், தென்னை மரம் தோப்புக்கே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாச்சி விட்டு தென்னந்தோப்பில் வந்து தென்னை மரம் சாஞ்சிருக்குன்னு சொன்னது ஒரு உண்மையாக போச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், தென்னை மரம் வந்து சாஞ்சு கிடக்கு. அதான் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தான் நம்ம போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் இளநீ. ஒரே வெட்டாக போட்டால் சோலி முடிஞ்சிச்சு. அதே வெட்டுறா. வாவ் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதான் தென்னை மரம் வேறு. அதாவது அடித்த மழைக்கு நேற்று நைட்டு வந்து தென்னை மரம் வந்து சாஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சுமார் 50லேருந்து 80 அடிக்கு நீளம்னு நினைக்கிறேன் தென்னை மரம். உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அடவோ. நாங்கள் வந்து கடற்கரைக்கு பக்கத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் தென்னை மரம் தோப்பு. நாங்கள் பக்கத்தில் தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தென்னை மரத்தோட குறும்பை பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அம்மாச்சி இங்கே வாங்க, தென்னை மரம் சாஞ்சு கிடக்கு.
என் தம்பி ஒத்தாளா.
எறும்பு தின்றுச்சு. எங்களை தான் கட்டெறும்பு. தென்னை மரத்தில் சரியான எறும்பு. அது கையை கணக்கலாம். வெட்ட நின்று வெட்ட முடியல, அதான் பாதி தூக்கிட்டு விட்டான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எங்கள் ஆடு வந்து இளநீ சாப்பிடுது, ஆட்டுக்குட்டியெல்லாம் சாப்பிடுது. எங்கள் அம்மாச்சி ஆட்டுக்குட்டிக்கு இளநீ வைக்கிறாங்க. ஸோ ஒரு வழியாக நாங்கள் அந்த தென்னை மரம் குருத்தை வந்து ஒரு ஒரு மணி நேரம் போராடி கஷ்டப்பட்டு நான், என் தம்பி, எங்கள் அம்மா, எங்கள் அம்மாச்சி எல்லோரும் கஷ்டப்பட்டு ஒரு வேலையாக பிடிங்கியாச்சு. சொர்க்கமே என்றாலும் எங்கள் தென்னை மரத்து குருத்து போல வருமா?
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாவும் என் தம்பியும் கஷ்டப்பட்டு அந்த கடைசி எண்டு குருத்தோட லாஸ்ட் எண்டு வந்துருச்சு. கடைசியாக கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் போராடி நம்ம தென்னை மரத்தில் இருந்து தென்னை மரத்தை குருத்து எடுத்துட்டோம். இதில் அதிகப்படியாக ஒரு 72 எறும்பு, கட்டெரும்பு மட்டும் என்னை கடிச்சிருக்கு. இது ஒரே தமிழ்நாட்டில் வந்து யாருக்கும் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டதில்லை. ஹாய் காய்ஸ், ஒரு 4 மணி நேரம் போராடி கடைசியில் நாங்கள் தென்னை மரத்து குருத்தை பிடுங்கியாச்சு. இதில் வந்து 72 கட்டெரும்பு வந்து என்னைய மட்டும் தான் கடிச்சிருக்கு. என் தம்பி ஒரு 3 கட்டெரும்பு கடிச்சிருக்கு. அதிகபட்சம் எனக்கு தான் கடிச்சதுனால அந்த குருத்தை வந்து நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். அம்மாச்சி, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவா? ஆ, கொண்டுட்டு போ. ஹாய் காய்ஸ், எங்கள் அம்மாச்சி வந்து அடி எடுத்துட்டாங்க, கட் பண்ணிட்டாங்க.
அப்படிதான் போடுது.
அவ்வளோ.